91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். என் உசுரை காப்பாத்தினவருங்க அப்படின்னு ஒரு பக்கம் மகனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு, இன்னொரு பக்கம் தான் தளபதி மாதிரி நினைத்தவருடைய கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேருடைய கரங்களையும் சேர்த்து இணைந்த கைகள் பிரிக்கவே முடியாதுன்னெலாம் பேசினாரு. அவரே இப்ப கட்சிக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. அது போன மாசம், இது இந்த மாசம்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. வடிவேல் காமெடி போல vaiko mallai sathya அவர் மீது தான் இப்படியான புகார்களை முன் வச்சிருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு மதிமுகக்குள்ளார? மீண்டும் ஏதாவது ஒரு பெரிய உள்ள பூகம்பமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்லாம், பூகம்பமே ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருது. இதை எப்படி பார்க்குறாங்க திமுக? திமுக கூட்டணிக்குள்ளார ஏதாவது குழப்பங்கள் இருக்கா? திமுக கூட்டணி என்ன அங்க நடந்துகிட்டு இருக்கு உள்ள அப்படின்னு கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க பாஜக. குறிப்பாக சொல்லணும்னா Amitshah. ஸோ ஒரு பெரும் அதிர்வுகள் உள்ள ஓடிக்கிட்டு இருக்குங்கிறாங்க. ஸோ சமகால அரசியல்ல எக்கச்சக்கமான பரபரப்புகள் இருக்கு. அந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வெடித்த vaiko, முறுக்கிய mallai sathya, வாரிசுக்காக துரோகி பட்டமா? அங்க என்னன்னா அப்பாவுக்கும் மகனுக்கு இடையில பெரிய மோதல், பாமக பஞ்சாயத்து தாங்க. இங்கேயோ மகனுக்காக அப்பா பெரிய பெரிய பஞ்சாயத்துலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு எதிராக அடுக்கடுக்கான விமர்சனங்கள் வருது. இல்லை கட்சிக்காகத்தான் நான் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உரிமை குரலை ஓங்கி ஒழிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய பாணியில கொதிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி கொதிப்பு குறையாம பேசிட்டு இருக்கிறவர் வேற யாரும் இல்லை, மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோங்க. யாருக்கு எதிராக சீறி இருக்காரு அப்படின்னா மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளரான திரு mallai sathya அவருக்கு எதிராகத்தான். கட்சியிலிருந்து வெளியேறியவர்களோடு தொடர்ந்து தொடர்புலயே இருக்காரு. இங்கிலாந்து போனப்ப கூட மாமல்லபுரம் தமிழ் சங்கத்துடைய தலைவராகத்தான் போனாரே ஒழிய மதிமுக காரராக அங்க போகல, என்கிட்ட சொல்லவும் இல்லை, என்னுடைய பெயரை கூட அவரு உச்சரிக்கல அப்படின்னும், அதாவது கட்சிக்கு எதிராக அவர் துரோகம் செய்து விட்டார் என்கிற ரீதியில அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சாருங்க. இதற்கு தான் அவருடைய உயிரை 3 முறை நான் காப்பாத்திருக்கேன், எனக்கா துரோகி பட்டம் கட்டுறீங்க, வாரிசுக்காக இப்படி துரோகி பட்டம் கட்டலாமா அப்படின்னு மனசொடைஞ்சு போய் பேசியிருக்காரு திரு mallai sathya. என்ன நடந்துகிட்டு இருக்கு மதிமுகவில்? உச்சக்கட்ட பரபரப்பு காட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்க வட்டாரங்கள்ல விசாரிச்சாங்க. அதாவதுங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஏற்கனவே இதே போல திரு mallai sathya, முதன்மை செயலாளர் திரு durai vaiko ரெண்டு பேருக்கு இடையில மனஸ்தாபம்லாம் ஓப்பனாகவே வெடிச்சது. கடிதம்லாம் எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சமாதானம்லாம் ஆனது. vaiko அவர்களே ரெண்டு பேருடைய கையும் பிடிச்சி சேர்த்தெல்லாம் வச்சாரு. இந்த பின்னணிகளை நாமளே அப்போ விரிவாகவும் எழுதியிருந்தோம், ஒரு சிறு நினைவூட்டல். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே காம்ப்ரமைஸ் ஆனாங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ளார புகைச்சல் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. இந்த நிலையில தான் சமீபத்தில் முதலமைச்சர் திரு mkstalin அவரை அண்ணன் திரு vaiko சந்திச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்க மறுபடியும் மதிமுகல நிர்வாக குழு கூட்டம்லாம் அரங்கேறினது. அதுல வழக்கம் போலவே மல்லை சத்யாவுக்கு எதிராக பலரும் கொதிச்சாங்க. குறிப்பா கடந்த 2021 மதிமுகல mallai sathya போட்டியிட்டப்ப மதுராந்தகம் தொகுதியில அப்ப உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிட்டாங்க. அந்த நேரத்திலேயே அறிவாலயத்திலிருந்து அவர் பேட்டி கொடுத்தப்ப இது எல்லாமே திரு mkstalin அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது அப்படின்னு பேசினாருங்க. இப்போ வர அவர் வந்து திமுகவோடு தொடர்புலயே இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு ஏன் இந்த மாதிரிலாம் பேசினாரு அப்படின்னு கேள்விகள் அடுக்கப்பட்டது. உடனடியாக திரு மல்லை சத்யாவும், ஏங்க 4 ஆண்டு ஆகிடுச்சு, அதை இப்ப எடுத்துட்டு வந்து பேசுறீங்களே அப்படின்னு பதில் கொடுத்திருந்தாரு. ஆனாலும் இப்படி விமர்சிக்கப்பட்டதை அக்செப்ட் பண்ணிட்டு இன்னும் ஒரு படி மேலே போய் அதிகமாகவே விமர்சிக்கவும் ஓப்பனாக விமர்சிக்கவும் தொடங்கினாரு திரு வைகோங்க. என்னை பற்றியும் கட்சியை பற்றியும் துரை வைகோவை பற்றியும் மோசமாக சிலர் மதிமுகல இருந்து வெளியேறினவங்க அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட எல்லாம் நீங்க நட்போட இருந்துட்டு இருக்கீங்க. இப்ப கூட திருப்பூர் முத்துரத்தினம் அறிவாலயம் போய் திமுகவில் சேர்வதற்கு 2 நாளைக்கு முன்னாடி வரையும் கூட நீங்க அவரோட கார்ல தான் ஒன்னா நீங்க பேசிட்டு வந்திருக்கீங்க. நமக்கு எதிராக இருக்கிறவங்க கூட, அதாவது கட்சியில இருந்து பிரிஞ்சு போனவங்க, அவங்களோடு நீங்க குழாவிக்கிட்டு இருக்கீங்க, நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க. திமுகவோடு சேர்ந்து நீங்க என்ன நமக்கு எதிராக வந்து இப்படி செயல்படுறீங்களா அப்படிங்கிற ரீதியில ஓப்பனாகவே போட்டுடைச்சு அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு திரு வைகோங்க. இது mallai sathya அவர்களுடைய தரப்பை ரொம்பவே அப்செட் ஆக்கிடுச்சு. ஆனா vaiko அவர்கள் ஏன் இந்த அளவுக்கு கோவப்பட்டாரு அப்படின்னா, சமுதாய ரீதியிலாகவும் அதாவது mallai sathya அவர்களை ஒதுக்குறாங்க அப்படிங்கிற ரீதியில அவங்களுக்கு ஆதரவாக துரை வைகோவை டார்கெட் செய்து நிறைய பதிவுகள்லாம் வந்தது, அவதூறு பதிவுகள்லாம் வந்தது. அப்புறம் கட்சியிலேருந்து விலகினவங்க அவங்களோடலாம், அதாவது கட்சியை உடைக்கிற மாதிரியான வேலைகளை mallai sathya செய்கிறாரோ அப்படின்னு டவுட் வந்தது. இதெல்லாம் ரொம்ப கோபமானது. அதுதான் அவருடைய ஓப்பன் பேட்டியில் இப்போ சொன்னது போலவே, உளவுத்துறையில் எனக்கும் நெருக்கமானவங்களாம் இருக்காங்க, தொடர்ந்து கட்சிக்கு எதிராக இவர் செயல்பட்டுட்டு இருந்தாரு, தகவல் வந்துச்சுன்னு சொன்னார் இல்லையா, அது போல ஆதாரப்பூர்வமாக ஃபோன் டீட்டெயில்ஸு, கால் ஹிஸ்ட்ரி உள்ளிட்ட இந்த மாதிரியான விஷயங்களும் இவருடைய டேபிளுக்கு போனது. நமக்கு எதிராக இப்படி செயல்படுறாங்களே அப்படின்னு அப்போதான் கொதிப்படைய தொடங்கினாரு. அது மட்டும் இல்லாமல் லண்டன் போனப்பையும் vaiko அவர்களுடைய பேரை உச்சரிக்கல. அங்கே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக அவர் பேசினப்பவும் அதே போல் கருப்பு துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு vaiko பாணியிலேயே அவர் அங்கே போயிருந்தது. அதாவது தனக்கான ஒரு தனி லாபி பண்றாரு, தன்னை ரொம்ப முதன்மைப்படுத்திக்கிறாரு mallai sathya அப்படின்னும் இவை எல்லாமே vaiko அவர்களுடைய கவனத்துக்கு போக அதை அவர் கொஞ்சம் கூட ரசிக்கலைங்க. இந்த நிலையில தான் துரை வைகோவும் நீங்க அவருக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்றீங்க, ஆனா கட்சிக்கு எதிராக அவர் எப்படி செயல்பட்டுட்டு இருக்காரு, விட்டா கட்சியே ரெண்டாக்கிடுவார் போல, பாருங்க இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு துரை வைகோவுடைய டீமும் vaiko அவர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போக, உங்களுடைய வாய்ஸ்க்காகத்தான், உங்க பேச்சுக்காக தான் நாங்கள் கட்டுப்பட்டிருக்கோம், இதுக்கு மேலேயும் எப்படி இருக்கிறது சொல்லுங்க என்கிற ரீதியில அவங்க எல்லாவற்றையும் கொண்டு போக, அதுக்கப்புறம் தான் ரொம்ப ஓப்பனாகவே தன்னுடைய விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கினாரு வைகோங்க. சமீபத்தில் ஒரு முக்கியமான யூடியூப் சேனலுக்கு அவர் பேட்டி கொடுக்குறப்ப, புலிகளுடைய வரலாற்றுல மாத்தையாவை விடவா திரு பிரபாகரன் அவர்களுக்கு விசுவாசமாக வேற யாராவது இருந்திருப்பாங்க? அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தாரு. ஆனா அவரே பிற்பாடு பார்த்தோம்னா புலிகளுக்கும் தனி ஈழம் அமைவதற்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் எதிராக இருந்தாரு, துரோகம் செஞ்சாரு. அதை அவரே ஒப்புக்கொண்டாரு மாத்தையா அவரே. அதனால ஒரு காலத்துல நல்ல வேலை பார்த்துட்டு பின்னாடி அவங்களுக்கு எதிராக துரோகம் செஞ்ச பல வரலாறை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே பேசியிருந்தார் யூடியூப் சேனல்ல திரு வைகோங்க. அதாவது அதை எப்படி புரிஞ்சிக்கலான்னா, மாத்தையா மாதிரி தான் mallai sathya துரோகம் செய்து விட்டார், அந்த டோன்ல அவர் பேசியிருக்காரு. இது ரொம்பவே mallai sathya அவர்களை பர்சனலாக ஹர்ட் பண்ணிருச்சு. ஏன்னா மாத்தையா செய்தது அப்படி ஒரு மோசமான ஒரு துரோகம், அதோடு இவர் ஒப்பிடுவதை ஏற்றுக்கவே முடியல, உடஞ்சி போயிட்டாரு mallai sathya. ஆனால் இதை எதை பற்றியும் கவலைப்படலை vaiko அவர்களும் அவர் கூட இருக்கிறவங்களும். அவங்கள பொறுத்த வரைக்கும் mallai sathya அவரே கட்சியை விட்டு விலகி போகிறது தான் விரும்புகிறாங்க, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் மூச்சு விடாமல் ஒப்புவிச்சாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அட்டாக் mallai sathya, vaiko வீசிய அஸ்திரம், மதிமுகவுக்குள் பூகம்பம், எப்படி பார்க்கிறார் mkstalin? திரு vaiko அடுக்கடுக்கான விமர்சனங்களை திரு mallai sathya மீது வச்சார் இல்லையா? குறிப்பாக துரோகி பட்டம்லாம் சுமத்தியிருக்காரு. ஆனால் mallai sathya அவர்களுடைய தரப்புல இங்கிலாந்து போனப்ப கூட அங்கே தவறாம vaiko அவர்களுடைய பெயரை உச்சரித்தோம், மதிமுக என்பதையும் பதிவு செஞ்சோம், என்றைக்கும் கட்சிக்கு எதிராக செயல்பட்டதில்லை, கட்சிக்காக எவ்வளோ இழந்திருக்கோம், vaiko அவர்களுடைய உயிரை 3 முறை காப்பாற்றிருக்கோம், கட்சியில பல வகைகளில் பல்வேறு வடிவங்கள்லையும் ஒடுக்குமுறை செஞ்சாங்க, அதையெல்லாம் கடந்தும் கட்சி கொள்கைக்காக நாங்கள் பாடுபட்டோம். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இப்படியான ஒரு பட்டம் கொடுத்தது, துரோகி பட்டம் கொடுத்தது ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு மனம் வெதும்பி போய் அவங்க பதிவுகளை போடுறாங்க. அதே நேரத்தில் mallai sathya திமுகவுடன் இருக்கின்ற உறவின் மூலமாக மதிமுகவின் பெயரில் ஒரு நல்ல பதவியை எதிர்பார்த்தாரு. அது மட்டும் இல்லாமல் மதிமுகவில் தன்னுடைய கையை ஓங்க செய்யணும்னு நினைச்சாரு. இன்னொரு பக்கம் துரை வைகோவுக்கு எதிராகவும் அவர் செயல்பட தொடங்கினாரு. தனியாக திமுக லாபியோடு அவர் செயல்படுவதை மதிமுகவில் யாரும் விரும்பல. இவை எல்லாமே வைகோவுடைய காதுக்கு போகவும் தான் அவரும் ஆக்ஷன்ல இறங்கினாரு அப்படின்னு அங்கிருந்தும் அதே கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமாக திருப்பூர் திரு முத்துரத்தினம் மதிமுகல மிக முக்கியமான முகமாக இருந்தவர், vaiko அவர்களோடவும் நெருக்கமாக இருந்தவர். அவரு திமுகவில் போயிட்டு சமீபத்துல ஐக்கியமானாரு.
இது vaiko அவர்களை ரொம்பவே டென்ஷன் ஆக்குனது. இதற்கு பின்னணியிலையும் மல்லை சத்யாவுடைய ரோல் இருக்கு அப்படின்னு durai vaiko மூலமாக தகவல்கள் வைகோக்கு கவனத்துக்கு போனது. அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் தான் இப்படி வேகம் காட்டியிருக்காரு, அட்டாக் பண்றாரு அப்படின்னு தகவல்கள் வருது. இதற்கிடையில தான் அறிவாலயத்துக்கே போயிட்டு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை கடந்த ஜூலை 2ஆம் தேதி சமீபத்தில் சந்திச்சாரு திரு vaiko. அங்க என்ன பேசினாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னதாகவே மதிமுகவிலிருந்து கூட்டணி கட்சிகள்ல இருந்து திமுகவில் சேருவதை தவிர்த்துக்கிட்டு இருந்தாரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின். ஆனா அதற்கு முந்தைய மதிமுகவுடைய கூட்டத்துல முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரையே கடுமையாக அட்டாக் செஞ்சு சில மதிமுக நிர்வாகிகள் பேசினாங்க. இது எல்லாமே மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்துக்கும் போக, கூட்டணியில இருந்துகிட்டே இப்படி அட்டாக் பண்றாங்க. vaiko அவர்கள் அங்கேயே அதை மறுத்தாலும் கூட, இருந்தாலும் எப்படி பேசியிருக்கலாம் அவங்க, அப்ப பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறாரா அப்படின்னு டென்ஷன் ஆனாங்க. அதனுடைய எதிர்வினையாகத்தான், பதிலடியாகத்தான் திரு senthil balaji முன்னாள் அமைச்சர் அவர் மூலமாக மேற்கு மண்டலத்திலிருந்து அப்படியே அலேக்கா மதிமுகவுடைய நிர்வாகிகளை தூக்கிட்டு இங்க அறிவாலய பக்கம் வந்தாங்க, திமுகவில் ஐக்கியமாக்குனாங்க. இவை எல்லாமே vaiko அவர்களுக்கு வைக்கப்பட்ட செக்காகவும் அப்ப பார்க்கப்பட்டது. சரி, இப்ப அறிவாலயத்துக்கு மறுபடியும் வருவோம். vaiko அவர்கள், mkstalin அவர்கள் ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அங்க மனம் விட்டு சில விஷயங்களை vaiko அவர்கள் பேசினாரு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல கூட்டணி விட்டு விலகுற மாதிரியான ஒரு தோற்றம்லாம் இருந்துட்டு இருக்கு பேச்சு. இன்னொரு பக்கம் அதிக அளவிலான தொகுதிகள் வேணும் அப்படின்லாம், அதாவது 25 தொகுதிகள் வரை வேணுங்கிற மாதிரிலாம் சில டிமாண்ட் politics ஐ அரசியலை பேசுபொருளா மாத்திருந்தாங்க இல்லையா? அது சம்பந்தமாகவும் நிறைய விஷயங்கள் மனம் விட்டு பேசியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் வெளியில வந்து vaiko அவருமே திமுக கூட்டணியில உறுதியா இருக்கும் அப்படின்னு பேசியிருந்தாரு. பாஜகவை நாங்கள் அப்பொழுதிருந்தே எதிர்த்து கொண்டு இருக்கிறோம், திராவிட கொள்கையில உறுதியா இருக்கும் அப்படின்னு தன்னுடைய பாணியில வைகோவும் பேட்டி கொடுத்திருந்தாருங்க. ஸோ இப்போ நம்ம மறுபடியும் அந்த 10 நாள் பிளாஷ்பேக்ல இருந்து நிகழ்காலத்துக்கு திரும்புவோங்க. இப்போ ஒருவேளை mallai sathya கட்சியை விட்டு விலகினாலோ இல்லை அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தாலோ அவர் எங்கு செல்ல போகிறார்? இப்ப அவரை திமுகவில் சேர்த்து கொண்டால் இதை எப்படி vaiko பார்ப்பாரு? சேர்த்துக்குவாங்களா மாட்டாங்களா? ஏற்கனவே திமுகவில் சேர்த்துக்கிட்டதால தான் உடனடியாக ஓடி போய் அறிவாலயத்துக்கு போய் mkstalin அவரை சந்திச்சாரு vaiko. இந்த நிலையில மறுபடியும் சேர்த்து கொண்டால் கூட்டணிக்குள்ளார பெரும் குழப்பங்கள் ஏற்படலாம் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். உடையுமா திமுக கூட்டணி? காத்திருக்கும் Amitshah, கவனமாய் காய் நகர்த்தும் mkstalin. மதிமுக இல்லையேல் தேமுதிக. சமீபத்தில் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் பேசுறப்ப, திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியே எங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க, பொறுத்திருந்து பாருங்க, அங்கதான் நிறைய குழப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அப்படி கொளுத்தி போட்டிருந்தார் இல்லையா? அப்பவே அந்த கட்சி மதிமுக தானா அப்படின்னு ஒரு பெரும் டாக்கெல்லாம் உருவானதுங்க. ஆனா இப்ப சமீபத்துல திரு vaiko அவர் பேசுறப்ப, திராவிட கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், பாஜகவுக்கு நாங்க இங்க இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பாஜகவை கடுமையா அட்டாக் செஞ்சு பேசினார் இல்லையா? இதெல்லாம் போட்டு காமிச்சு, ஏங்க பாஜக பக்கம் போகவே மாட்டாருங்க அவரு, போனா இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னும் பதில் கொடுக்குறாங்க. ஆனாலும் ஏற்கனவே இருக்கு இல்லைங்க, அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை அப்படின்னு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் திமுகவிலிருந்து மதிமுகவிலிருந்து எல்லோருமே பாஜகவோட கூட்டணியில இருந்திருக்காங்க, காங்கிரஸோடவும் கூட்டணியில இருந்திருக்காங்க, இப்பயும் இருக்காங்க. அதனால அது ஒன்றும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சேர மாட்டாங்க, எப்பவுமே எக்காலத்திலும் கூட்டணி சேர மாட்டாங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுக அவங்க நாங்க 4 பேர் எங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு காக்கா காக்கா படத்துல சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்க கூட்டணி உறுதியா இருக்கு இல்லையா? இதுதான் பாஜக உள்ளிட்ட அதிமுகவுக்கு கொஞ்சம் ஒரு அச்சுறுத்தலா இருந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளுக்கு மேலாக உறுதியான திமுக கூட்டணி தொடர்ந்து வருது. ஒரு 2-3 தேர்தல்களை அவங்க சந்தித்து அந்த உறுதியான கூட்டணி தான் அவங்களுக்கு தொடர் வெற்றியும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த கூட்டணியில ஏதாவது ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டாதான் 2026ல அது அதிமுக பாஜகவுக்கும் சாதகமா அமையும். அதுல பாஜகவை பொறுத்த வரைக்கும் மதிமுகவை கொஞ்சம் கூடுதலாக நெருக்கமாகவும் அவங்க பார்க்குறாங்க. இப்ப மதிமுகவை பாஜக கூட்டணி பக்கம் கொண்டு வருவதால பெரிய லாபம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் அங்க திமுக கூட்டணி உறுதியா இருந்த ஒரு கூட்டணி உடையுது இல்லையா? அப்ப அந்த இமேஜ் உடையும், ஒரு சலசலப்பு ஏற்படும். கூட்டணியை தக்க வச்சுக்க உறுதிப்படுத்த அவங்க முயற்சி செய்வாங்க. இன்னொரு பக்கம் எதிரிக்கு ஒரு பலகீனம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அது இந்த டீமுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு பூஸ்ட் கொடுக்கும். அது இறங்கி dmk கூட்டணியை அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இது ஒரு கணக்கு இருக்கு பாஜக வட்டாரத்துல. சரிங்க, vaiko அவர்கள் தான் கடுமையா அட்டாக் செஞ்சிருக்காரு பாஜகவை. இப்ப திமுகவில் தொடருது, இதே போல மதிமுகல இருந்து வரவங்கெல்லாம் திமுகவில் சேர்த்துட்டு இருக்காங்க, அதுல ஒரு அதிருப்தி வருதுன்னா vaiko அவர்கள் பிரிஞ்சும் ஒன்றும் பாஜக பக்கம் சேர மாட்டாரு, பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கிறதால அங்கேயும் போக மாட்டாரு அப்படின்னு ஒரு வாதம் வைக்கப்பட்டா இருக்குங்க. இன்னொரு பார்ட்டி திரு விஜயுடைய தவெக இருக்கு இல்லையா? ஏற்கனவே 2016 காலகட்டத்தில் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு உருவாக்குனாங்க இல்லையா, திரு விஜயகாந்த் அவர்களை, மறைந்த விஜயகாந்த் அவர்களை முன்னிறுத்தி அந்த மாதிரி ரூட் எடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன லாபம்னா, இந்த பக்கம் வரலைனாலும் உறுதியான ஒரு கூட்டணி இங்க உடஞ்சிருக்கு, அதன் மூலமாக வாக்குகள் சிதறும், மக்கள்கிட்டையும் அந்த ஆளும் கட்சிக்கு மீதான நம்பிக்கை உடையும், சிதறும் வாக்குகள். ஸோ இங்க எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. அதை வச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க பாஜக சைட்லையும். இங்க நடக்கிற எல்லாமே உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர்களுடைய டேபிளுக்கும் அவங்களுடைய உளவுத்துறை மூலமாகவும் ஐபி மூலமாகவும் தனியார் ஏஜென்சிஸ் வச்சிருக்காங்க, அவங்க மூலமாகவும் எல்லா ரிப்போர்ட்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ டீப் வாட்ச் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க டெல்லி தரப்புங்க. இவை எல்லாமே புரிஞ்சிக்காம இல்ல முதலமைச்சர் திரு mkstalin உளவுத்துறை மூலமாக அவங்களுக்கும் ரிப்போர்ட் வருது. ஸோ இந்த கூட்டணி உடையாம பார்த்துக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க. அதை ஒட்டி தான் சில சில சலசலப்புகள், சில சில முணுமுணுப்புகள் இருந்தாலும் உடனே ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸு நேரில் சந்தித்து அதை சரி கட்டுறாங்க. அந்த வகையில் தான் மதிமுக ஒட்டியும் சில டாக்குகள் ஓடினப்ப முதலமைச்சரும் vaiko அவர்களும் ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிட்டாங்க. சரி, இதையும் தாண்டி ஏதாவது ஒன்று விரிசல் ஏற்படுதுன்னா மதிமுகவுக்கு பதிலாக தேமுதிக வைத்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கும் இருந்துகிட்டு இருக்கு. சமீப காலமாக கடுமையாக அதாவது அட்டாக் பண்றாங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொதுச் செயலாளர். ஆனாலும் ரொம்ப மோசமா திமுகவை அட்டாக் பண்றதில்ல. அவங்களும் கொஞ்சம் அப்படியே நெளிவு சுழிவோடு தான் பயணிக்கிறாங்க. அதனால தேமுதிகவை இந்த பக்கம் கொண்டு வரக்கூடிய முயற்சிகளும் இருக்கு. அதனாலதான் அங்கேயும் ஒரு துண்டை போட்டு வச்சிருக்காங்கிற மாதிரி பேசிக்கிட்டும் இருக்காங்க. vaiko அவர்களுக்கு சமுதாய ரீதியிலாகவும் சவுத்துலேயும் வாக்குகள் கணிசமாக இருக்கு. அதே அளவில் தேமுதிகவுக்கும் சமுதாய வாக்குகளும் தென் மாவட்டங்கள்லையும் வாக்குகள் இருக்கு. பேலன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு அறிவாலய தலைமைக்கும் இருக்கு. அதனால சமகாலத்தில் ஏதோ ஒரு கட்சிக்குள்ளார எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்தாலும் ஒன்னோடு ஒன்று லிங்காக இருக்கு. முழுமையான முடிவு வர வர அமைதியாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க டெல்லி தரப்பும் இங்கே அறிவாலய தரப்பும் அப்படிங்கிறாங்க அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ், அரசியல் விமர்சகர்கள், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ பிரச்சனை இப்படி நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ ஜூலை 10ஆம் தேதி பூந்தமல்லியில் நடந்த மதிமுகவுடைய மண்டல குழு கூட்டம், அதில் mallai sathya அவர்களுடைய படமோ எதுவுமே இல்லைங்க, எல்லாமே மிஸ்ஸிங், போட வேணாம் அப்படின்னு வலியுறுத்தினாங்க அப்படின்னும் தகவலுங்க தலைமையிலிருந்து. அதே நேரத்தில் ஜூலை 9ஆம் தேதி சாத்தூரில் நடந்த சவுத்தில் நடந்த மதிமுகவுடைய மண்டல கூட்டம்ங்க. அங்கே பேசின முதன்மை செயலாளரான திரு durai vaiko MDMK 2.0 finished, முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் பதிலடி தரக்கூடிய வகையில் ஃபீனிக்ஸ் பறவை போல மதிமுக எழுந்து வரும், மறுபடியும் எழுந்து வரும் அப்படின்னு உற்சாகம் கொடுத்து பேசியிருக்காரு துரை வைகோங்க. அதெல்லாம் சரிங்க, ஒவ்வொரு இறகா பிச்சு போட்ட பிறகு எங்கிருந்து எழுந்து வர்றது? இனிமேலாவது அதனுடைய சிறகுகளை பாதுகாக்கணுங்க, இறகுகளை பாதுகாக்கணுங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. கணக்கு மாஸ்டர்களையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி கரைச்சி குடிச்ச மாதிரி கணக்கு போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.